Hi viewers, welcome to Love Today channel. This video sponsored by SBO Digital Marketing. SBO Digital Marketing platform is very best for earning. It is a best trusted work from home. Send your name and qualification on WhatsApp to 9994104 4160 and get a full details.
Skip பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company school of business organisation private limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.
இன்றைக்கி நம்ம பொரி வச்சு பேல்பூரி தான் செய்ய போகிறோம். ரோட் சைடு பேல்பூரி தான் செய்ய போகிறோம். அதுக்கு வந்து பொரி வந்து ஒரு பாக்கெட் எடுத்திருக்கேன். நெக்ஸ்ட்டு ஒரு தக்காளி, அதுக்கப்புறம் ஒரு வெங்காயம் எடுத்திருக்கேன். நெக்ஸ்ட்டு இதோட கொஞ்சமாக கொத்தமல்லி எடுத்திருக்கேன். நெக்ஸ்ட்டு ஒரு லெமன், நெக்ஸ்ட்டு ஒரு முறுக்கு மாதிரி எடுத்திருக்கேன். உங்கள்கிட்ட வந்து எது எது இருக்கோ எடுத்துக்கலாம் நீங்கள். இப்போ என்ன பண்ண போகிறோன்னா, இதை நான் இப்போ கட் பண்ணி வச்சுக்க தான் போகிறோம். இப்போது வெங்காயம் நறுக்கி வச்சாச்சு. தக்காளியும் கொஞ்சம் பொடி பொடியாக நறுக்கியாச்சு. கொஞ்சமாக கொத்தமல்லி எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு ஆஃப் லெமன் எடுத்திருக்கேன். இப்போ இதெல்லாம் எப்படி செய்யறதுன்னு பார்ப்போம். ஒரு சின்ன கடாயில் பொரியை வந்து வறுத்து எடுத்துக்கலாம். அப்போ தான் மொறு மொறுன்னு இருக்கும், பேல் பொரிக்கு நல்லாயிருக்கும். இப்போ பொரியை போட்டாச்சு, லைட்டாக வறுத்து எடுத்துக்கலாம். பொடி சூடு ஆகிற வரைக்கும் வறுத்தா மட்டும் போதும், ரொம்ப மொறு மொறுன்னு ஆகிற வேணாம். இப்போ சூடாயிடுச்சு, ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். கலர் சேஞ்ச் ஆகணும். இப்போ இதை வந்து ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இப்போ போட்டாச்சு. இப்போ நெக்ஸ்ட்டு கொஞ்சமாக ஆயில் சேர்த்து கடலையை வறுத்துக்கலாம்.
இப்போ சிம்மில் வச்சுக்கலாம். எண்ணெய் ஊற்றியாச்சு. இப்போ கடலை போட்டுக்கலாம். இப்போ கடலை போட்டாச்சு. நல்லா வறுத்துக்குங்க, கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும். நெக்ஸ்ட்டு நம்ம இதோட வந்து வெங்காயம் சேர்த்துக்க போகிறோம். நறுக்கி வச்ச வெங்காயம். இப்போது வெங்காயம் சேர்த்தாச்சு. இதோட தக்காளி. நெக்ஸ்ட்டு முறுக்கு பார்த்தோம் இல்லையா, அது இந்த மாதிரி உடச்சி எடுத்துக்கலாம். இப்போ இதையும் வந்து அந்த பொரியோட சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட்டு இதோட கொஞ்சமாக கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். இப்போ கொத்தமல்லி சேர்த்தாச்சு. இப்போ இதோட ஆஃப் லெமன் எடுத்தோம் இல்லையா, அது லைட்டாக புழிஞ்சு விட்டுக்கலாம். இப்போ இதோட வந்து கொஞ்சமாக மிளகாத்தூள், இதோட இப்போ மிளகாத்தூள் சேர்த்தாச்சு. உங்கள்கிட்ட டொமேட்டோ கெச்சப் இருந்துச்சுன்னா இதோட கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ டொமேட்டோ கெச்சப்பும் எல்லாமே சேர்த்தாச்சு. இப்போ இதில் நல்லா கலந்து விட்டுக்குங்க. இப்போது நம்ம கலர்ஃபுல்லான bhelpuri ready, road side bhelpuri ready. இப்போ இது ஒரு பவுலில் எடுத்து வச்சுக்கலாம். நீங்களும் இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள்.